வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அயோத்தி ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை விழா கோலாகலம். பிரதமர் மோடி முன்னிலையில் பாலராமரின் கண் திறப்பு. ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒட்டுமொத்த நாடும் தீபாவளி போல் கொண்டாடுகிறது. 1000 ஆண்டுகளுக்குப் பிறகும் மக்கள் இந்த நாளை நினைத்து பார்ப்பார்கள் என பிரதமர் மோடி பெருமிதம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இன்று காலை 11 மணிக்கு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறுகிறது. முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம், சட்டப்பேரவை கூட்டத்தொடர் குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளதாக தகவல். நாடாளுமன்ற தேர்தலுக்காக அதிமுக சார்பில் தேர்தல் குழுவை அமைத்தார் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. தொகுதி பங்கீட்டுக் குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, SP Velumani உள்ளிட்டோருக்கு இடம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கு விவகாரம். கர்நாடக அரசுக்கு வழக்கு நடத்தியதற்கான கட்டணமாக 5 கோடி ரூபாய் வழங்க தமிழ்நாடு அரசுக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 16வது முறையாக நீட்டிப்பு. ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி சென்னையில் பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்படும் என தகவல். இலங்கையில் கடல் வழியே கடத்த முயன்ற 162 கோடி ரூபாய் மதிப்புள்ள 65 கிலோ ஹெராயின் போதைப் பொருள் பறிமுதல். 11 பேரை பிடித்து இலங்கை கடற்படை தீவிர விசாரணை. சீனாவின் தெற்கு ஷின்ஜியாங் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தகவல். நேற்று இரவு 11:39 மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.2 என பதிவு. கேலோ இந்தியா மகளிர் கபடி போட்டியில் தமிழ்நாடு அணி வெள்ளிப்பதக்கம் வென்று அசத்தல். ஆடவர் பிரிவில் தமிழ்நாடு அணி வெண்கலப் பதக்கம் வென்றது. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் போட்டிகளிலிருந்து விராட் கோலி விலகல். தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகியிருப்பதாக BCCI தகவல். இனி விரிவான செய்திகள். அயோத்தி கோவிலில் ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்தார் பிரதமர் மோடி. பிராண பிரதிஷ்டை நிகழ்வுக்காக 11 நாட்கள் விரதமிருந்த பிரதமர் மோடி குழந்தை ராமருக்கு அணிவிக்கப்படும் வஸ்திரங்கள், பூஜை பொருட்களை கையில் ஏந்தியபடி ஆலயத்திற்குள் வந்தார். குழந்தை ராமர் சிலையை சிறப்பான முறையில் பிரதிஷ்டை செய்த பிரதமர் மோடி ராமர் கண் திறந்ததும் தாமரை மலர்களை ராமர் பாதத்தில் சமர்ப்பித்து மனமுருக வணங்கினார். பிராண பிரதிஷ்டை நிகழ்விற்கு பிறகு பிரதமர் மோடி முதல் தீபாராதனை காட்டி வழிபாடு நடத்தினார். குழந்தை ராமர் சிலை திறக்கப்பட்ட போது இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர்கள் ஆலயத்தின் மீது மலர்களை பொழிந்தன. விழாவுக்கு வந்த அனைவரும் ஜெய் ஸ்ரீராம் என விண்ணதிர பக்தி முழக்கமிட்டனர்.
அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழாவில் உரையாற்றிய பிரதமர் மோடி, இன்றைய நாள் கலாச்சாரத்தில் ஒரு பொற்காலம் என பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணம் தெய்வீகமானது என்ற அவர், இந்த தருணம் எல்லாவற்றிலும் புனிதமானது, காலச்சக்கரத்தில் ஒரு பொற்காலம் என்று கூறினார். கடவுள் ராமர் இருப்பதற்கான சட்ட போராட்டம் பல தசாப்தங்களாக நீடித்ததாக கூறிய பிரதமர் மோடி, உரிய நீதி வழங்கிய நீதித்துறைக்கு நன்றி தெரிவித்தார். முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று காலை 11 மணிக்கு நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜனவரி 28ஆம் தேதி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். இந்த நிலையில் இன்று நடைபெறும் அமைச்சரவைக் கூட்டத்தில் வெளிநாட்டு பயணம் தொடர்பாக விவாதித்து அமைச்சர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மேலும் பிப்ரவரி 2வது வாரத்தில் ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்கவுள்ளது. ஆளுநர் உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்தும் அமைச்சரவைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2024 மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள ஏதுவாக தொகுதி பங்கீட்டுக் குழு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு உள்ளிட்டவைகளை அதிமுக தலைமை அமைத்துள்ளது. இது தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதன்படி பங்கீட்டுக் குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் KP. Munusamy, Dindigul Srinivasan, Thangamani, Velumani மற்றும் பெஞ்சமின் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் Natham Viswanathan, Ponnaiyan, T. Jayakumar, C. V. Shanmugam, சே. செம்மலை, ப. வளர்மதி உட்பட 10 பேர் உள்ளனர். அதிமுக தொண்டர்கள் தேர்தல் குழுக்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என எடப்பாடி கே. பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளுடன் ஜனவரி 24ஆம் தேதி முதல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என திமுக தலைமை அறிவித்துள்ளது. திமுக தலைமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளான பொறுப்பு அமைச்சர்கள், தொகுதி பார்வையாளர்கள், மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர், மண்டல குழு தலைவர் உள்ளிட்ட மாவட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா அறிவாலயத்தில் ஜனவரி 24ஆம் தேதி மாலை கிருஷ்ணகிரி, திருவள்ளூர் தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. ஜனவரி 27ஆம் தேதி முதல் தினமும் காலை, மாலை என 4 தொகுதி நிர்வாகிகளுடன் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டமானது பிப்ரவரி 5ஆம் தேதி நிறைவடையும் என்று திமுக தலைமை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் 6,18,90,348 வாக்காளர்கள் இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவித்துள்ளார். இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்ட சத்யபிரதா சாஹூ, ஆண் வாக்காளர்கள் 3,03,96,330 பேர் உள்ளதாகவும், பெண் வாக்காளர்கள் 3,14,85,724 பேர் உள்ளதாகவும், மூன்றாம் பாலினத்தவர்கள் 8,294 பேர் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்காளர்களை கொண்டுள்ளது. இந்த தொகுதியில் 6,60,419 வாக்காளர்கள் உள்ளனர். குறைந்த அளவு வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி உள்ளது. இங்கு 1,72,140 வாக்காளர்கள் உள்ளனர்.
ராமர் கோவில் குறித்து தனது கருத்தை 30 ஆண்டுகளுக்கு முன்பே தெரிவித்துவிட்டதாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் கூறியுள்ளார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் புதுச்சேரி மாநில மக்கள் நீதி மய்யத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பது மற்றும் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கமல்ஹாசன் ராமர் கோவில் குறித்த தனது கருத்தை 30 ஆண்டுகளுக்கு முன்பே கூறிவிட்டதாகவும் அதே நிலைப்பாட்டில்தான் தற்போது இருப்பதாகவும் தெரிவித்தார். ஜெயலலிதா மீதான சொத்து வழக்கில் கர்நாடகாவுக்கு 5 கோடி ரூபாய் வழக்கு கட்டணமாக செலுத்த தமிழக அரசுக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கு விவகாரத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை ஏலம் விடக் கோரிய வழக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருடன் தமிழக உள்துறை செயலாளர் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி பறிமுதல் செய்யப்பட்ட அசையும் அசையா சொத்துக்களின் தற்போதைய நிலை என்ன என்பதை விளக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த வழக்கில் இணைக்கப்பட்டுள்ள சொத்துக்கள் அனைத்தும் தமிழக அரசிடமே ஒப்படைக்கப்படும் என சிறப்பு நீதிமன்றம் கூறியுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை 16வது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் நீட்டித்துள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் முடிவடைந்ததால் புழல் சிறையிலிருந்து காணொலி காட்சி மூலம் நீதிபதி அல்லி முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஜனவரி 29ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதன் மூலம் 16வது முறையாக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதிமுக கொடி, சின்னம் ஆகியவற்றை பயன்படுத்த தடை கோரி இபிஎஸ் தொடர்ந்த வழக்கு விசாரணை அடுத்த மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இபிஎஸ் தாக்கல் செய்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஓபிஎஸ் தரப்புக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்த மேல்முறையீட்டு வழக்கு உயர்நீதிமன்றத்திலும், பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்த மேல்முறையீட்டு வழக்கு உச்சநீதிமன்றத்திலும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக இபிஎஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பை ஆராய்ந்த பிறகு இந்த வழக்கில் வாதங்களை முன்வைக்க வேண்டியுள்ளதால் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என ஓபிஎஸ் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையேற்ற நீதிபதி வழக்கின் விசாரணையை பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். பிப்ரவரி 1ஆம் தேதி பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நடைபெறும் என அன்புமணி ராமதாஸ் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேசிய மற்றும் மாநில கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை உள்ளிட்ட தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் பிப்ரவரி 1ஆம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள ராணி மெய்யம்மை ஹாலில் பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவித்துள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் முன்னிலையில் காலை 11 மணிக்கு பொதுக்குழு தொடங்கும் என்று தெரிவித்துள்ளார். பொதுக்குழு உறுப்பினர்கள், அனைத்து நிலை நிர்வாகிகளும், வன்னியர் சங்கம், சமூக முன்னேற்ற சங்கம் உள்ளிட்ட துணை அமைப்புகளின் நிர்வாகிகளும் சிறப்பு அழைப்பாளர்களும் பங்கேற்பார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பிரதான கட்சிகள் தலைமையிலான அணிகள் பங்கேற்பதா அல்லது தனித்து போட்டியிடுவதா, வன்னியர் இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவோம் என வாக்குறுதி அளிக்கும் கட்சியுடன் கூட்டணியா என்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
காந்தி கூறிய ராமனை வணங்குவோம், பாஜக முன்னிறுத்தும் ராமனை வணங்க மாட்டோம் என கர்நாடக முதல்வர் சித்தராமையா கூறியுள்ளார். பெங்களூரு வினோபா நகரில் ஆஞ்சநேயர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கர்நாடகா முதல்வர் சித்தராமையா மேடையில் பேசியபோது, ராமர் என்பவர் ஒருவருக்கானவர் அல்ல என்றும் அவர் ஒரு சமுதாயத்திற்கு உரியவர் என்றும் கூறினார். பாஜகவினர் அரசியலுக்காக அயோத்தியை பிரதானப்படுத்துவதாக சித்தராமையா குற்றம் சாட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியலுக்காக பாஜகவினர் முன்னிறுத்தும் ராமனை வணங்க மாட்டோம் என்றும் இந்த நிகழ்வுக்கு அரசு விடுமுறை அளிக்க வேண்டியது இல்லை என்றும் கூறினார். இலங்கையின் தெற்கு கடற்பரப்பில் 65 கிலோ கிராமுக்கும் அதிகமான ஹெராயின் போதைப் பொருளை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இதன் மதிப்பு 162 கோடியே 60 லட்சம் ரூபாயாகும். இந்த கடத்தலில் தொடர்புடைய 11 பேரை கைது செய்த கடற்படையினர் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். சீனா கிர்கிஸ்தான் எல்லையில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் டெல்லியிலும் நில அதிர்வு உணரப்பட்டது. சீனாவின் தெற்கு ஜின்ஜியாங் பகுதி மற்றும் கிர்கிஸ்தான் நாட்டின் எல்லையை ஒட்டிய பகுதியில் ரிக்டர் அளவில் 7.2 அலகுகளாக நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இரவு 11:39 மணியளவில் 80 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக நிலநடுக்கத்திற்கான தேசிய ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து 5 முறைக்கும் மேல் 5.0 என்ற ரிக்டர் அளவில் அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இந்தியாவின் தலைநகர் டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் நில அதிர்வு உணரப்பட்டது. கேலோ இந்தியா விளையாட்டு மகளிர் கபடி போட்டியில் தமிழ்நாடு மகளிர் அணி வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளது. இறுதிப் போட்டியில் தமிழக அணியும் ஹரியானா அணியும் மோதின. இதில் 33-40 என்ற புள்ளிக்கணக்கில் தமிழக அணி போராடி தோல்வியடைந்தது. இதன் மூலம் தமிழக மகளிர் கபடி அணி வெள்ளிப் பதக்கம் வென்றது. இதேபோல் ஆடவர் கபடி போட்டியில் ஹரியானா அணி தங்கம் வென்றது. ராஜஸ்தான் வெள்ளியும் தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா அணிகள் வெண்கலப் பதக்கம் வென்றன. கேலோ இந்தியா ஸ்குவாஷ் மகளிர் ஒற்றையர் பிரிவு போட்டியில் தமிழக வீராங்கனை பூஜா ஆர்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். சென்னை சேத்துப்பட்டில் உள்ள ஸ்குவாஷ் அகாடமியில் நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் 3-0 என்ற கணக்கில் வென்று அவர் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். இறுதிப் போட்டியில் மகாராஷ்டிராவை சேர்ந்த நிருபமா துபேவுடன் பூஜா ஆர்த்தி மோதவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் போட்டிகளிலிருந்து இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி திடீரென விலகியுள்ளார். இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இங்கிலாந்து அணி 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்கிறது. முதல் போட்டி வருகிற 25ஆம் தேதி ஹைதராபாத்தில் தொடங்கும் நிலையில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி சொந்த காரணங்களுக்காக முதல் 2 போட்டிகளிலிருந்து விலகியதாக BCCI அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கேப்டன் ரோஹித் சர்மா அணி நிர்வாகத்திடம் கோலி விலகிவிட்டதாகவும் அவரது முடிவுக்கு மதிப்பளிப்பதோடு தனிப்பட்ட காரணங்களின் தன்மை குறித்த யூகங்களை ரசிகர்கள் தவிர்க்குமாறும் BCCI கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் கோலிக்கான மாற்று வீரர் விரைவில் அறிவிக்கப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடிகர்கள் பகத் ஃபாசில் மற்றும் வடிவேலு இணைந்து நடிக்கும் இரண்டாவது படத்திற்கு மாரிசன் என பெயரிடப்பட்டுள்ளது. சூப்பர் குட் பிலிம்ஸ் RB சௌத்ரியின் தயாரிப்பில் உருவாகும் இந்த படத்தை சுதீஷ் சங்கர் இயக்கவுள்ளார். யுவன் சங்கர் ராஜா படத்திற்கு இசையமைக்கவுள்ளார். இப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் தொடங்கியுள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. மாமன்னன் படத்தில் ஃபகத் ஃபாசில், வடிவேலு நடித்த காட்சிகள் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்ற நிலையில் மாரிசன் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. கடன் விவகாரத்தில் ஆடிட்டரை நியமிக்க வேண்டும் என்ற நடிகர் விஷாலின் கோரிக்கைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் லைகா நிறுவனம் சம்மதம் தெரிவித்துள்ளது. கடந்த 2019 ஒப்பந்தத்தை மீறியதாக விஷால் பட நிறுவனம் மீது லைகா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் 15 கோடி ரூபாயை டெபாசிட் செய்யவும் சொத்து விவரங்களை தாக்கல் செய்யவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த நிலையில் பண பரிவர்த்தனை தொடர்பாக ஆடிட்டரை நியமிக்க வேண்டும் என விஷால் தரப்பில் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதற்கு விளக்கம் அளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் விஷாலின் கோரிக்கையை ஏற்பதாக உயர்நீதிமன்றத்தில் லைகா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அயோத்தி ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை விழா கோலாகலம். பிரதமர் மோடி முன்னிலையில் பாலராமரின் கண் திறப்பு. ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒட்டுமொத்த நாடும் தீபாவளி போல் கொண்டாடுகிறது. 1000 ஆண்டுகளுக்குப் பிறகும் மக்கள் இந்த நாளை நினைத்து பார்ப்பார்கள் என பிரதமர் மோடி பெருமிதம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இன்று காலை 11 மணிக்கு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறுகிறது. முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம், சட்டப்பேரவை கூட்டத்தொடர் குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளதாக தகவல். நாடாளுமன்ற தேர்தலுக்காக அதிமுக சார்பில் தேர்தல் குழுவை அமைத்தார் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. தொகுதி பங்கீட்டுக் குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, SP Velumani உள்ளிட்டோருக்கு இடம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கு விவகாரம். கர்நாடக அரசுக்கு வழக்கு நடத்தியதற்கான கட்டணமாக 5 கோடி ரூபாய் வழங்க தமிழ்நாடு அரசுக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 16வது முறையாக நீட்டிப்பு. ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி சென்னையில் பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்படும் என தகவல். இலங்கையில் கடல் வழியே கடத்த முயன்ற 162 கோடி ரூபாய் மதிப்புள்ள 65 கிலோ ஹெராயின் போதைப்பொருள் பறிமுதல். 11 பேரை பிடித்து இலங்கை கடற்படை தீவிர விசாரணை. சீனாவின் தெற்கு ஷின்ஜியாங் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தகவல். நேற்று இரவு 11:39 மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.2 என பதிவு.
கேலோ இந்தியா மகளிர் கபடி போட்டியில் தமிழ்நாடு அணி வெள்ளிப்பதக்கம் வென்று அசத்தல். ஆடவர் பிரிவில் தமிழ்நாடு அணி வெண்கலப் பதக்கம் வென்றது. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் போட்டிகளிலிருந்து விராட் கோலி விலகல். தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகியிருப்பதாக BCCI தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.